ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு யூஎஸ்ஏ எம்டர்க் அக்கௌண்ட் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் தரேன். இந்த நம்பர் போய்ட்டு நீங்கள் தனியாக சேட் பண்ணும்போது அக்கௌண்ட்டோடைய ரேட் என்ன, அதுக்கப்புறம் என்னென்ன பண்ணணுங்கிறத உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஃபுல் சப்போர்ட் நான் பண்ணித்தரேன். ப்ராக்ஸி நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது, ப்ராக்ஸி வேணுனாலும் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, RDP வந்து புதுசாக சர்வீஸ் வந்து கொடுத்துருக்காங்க பெஸ்ட்டான ப்ரைஸில். அதாவது Admin RDP. நான் வந்து ஷேர்ட் RDP தான் இது வரைக்கும் கொடுத்துட்டு இருந்தேன். ஷேர்ட் RDP இருக்குது, Admin ஆர்டிபியும் இருக்குது. Admin RDP யார் யாருக்கெல்லாம் வேணுமோ அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோவாக இருக்கும். ப்ரைஸ் ரேஞ்சில் வந்து என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். அதில் வந்து ஃபஸ்ட்டு பிளான் என்னங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பிளான் என்னென்னு பார்த்தீங்கன்னா பிவிபிஎஸ் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானு. இந்த பிளானோடைய ரேட்டு வந்து நானூறுரூவா. மாதத்துக்கு நானூறுரூவா பே பண்ணிங்க அப்படின்னா யூஎஸ் லொக்கேஷனில் ஒரு C P U, A M D processor, one G B RAM வரும். ஓகேங்களா? ஒன் ஜிபி ரேமு, இருபத்தஞ்சி ஜிபி வந்து ஸ்டோரேஜ் கொடுப்பாங்க. ஸ்பீடு எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா முந்நூறு எம்பிபிஎஸ் ஸ்பீடு இருக்கும். மினிமம் யூசர் க்ரியேஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டு, மினிமமாக வந்து ரெண்டு ஷேர்ட் ஆர்டிபியாக நம்ம வந்து க்ரியேட் பண்ணிக்கலாம், க்ரியேட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்கிறாங்க. அது வந்து ஃபுல் Admin ஆக்சஸ் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பிவிபிஎஸ் டூ, இதில் வந்து மாதத்துக்கு ஐநூறுரூவா. இதுவும் வந்து யூஎஸ் லொக்கேஷனு, ரெண்டு சிபியூ விர்ச்சுவல் சிபியூ வரும் ஏஎம்டி ப்ராசஸரோட. அப்புறம் two G B D D R four RAM, ஐம்பது ஜிபி ஸ்டோரேஜ் வரும், முந்நூறு எம்பிபிஎஸ் ஸ்பீடு கிடைக்கிது. மினிமம் யூசர் க்ரியேஷன் வந்து மூணு, ஃபுல் Admin ஆக்சஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிவிபிஎஸ் த்ரீ, இதில் வந்து ஏழ்நூறுவாய்க்கு மாதத்துக்கு பே பண்ணுற மாதிரி இருக்கும். யூஎஸ் லொக்கேஷன் தான் கொடுக்குறாங்க. மூணு சிபியூ ஏஎம்டி ப்ராசஸர் வந்து இருக்குது. ஃபோர் ஜிபி ரேம் கொடுக்குறாங்க, நூறு ஜிபி ஸ்டோரேஜ் கொடுக்குறாங்க, ஐநூறு எம்பிபிஎஸ் ஸ்பீடு வரைக்கும் வரும். Minimum user count creation count பார்த்தீங்கன்னா நாலு, ஃபுல் Admin ஆக்சஸ் தான் இதுவும். அப்புறம் பிவிபிஎஸ் ஃபோர், இது வந்து மாதத்துக்கு தொள்ளாயிரரூவா வருது. இது பார்த்திங்கன்னா யூஎஸ் லொக்கேஷனில் கொடுக்குறாங்க. நாலு விர்ச்சுவல் சிபியூ ஏஎம்டி ப்ராசஸர் இருக்குது, ஆறு ஜிபி வந்து ரேம் கொடுக்குறாங்க, நூற்றம்பது ஜிபி ஸ்டோரேஜு, ஐநூறு எம்பிபிஎஸ் ஸ்பீடு வந்து கிடைக்கும். இதோட மினிமம் யூசர் க்ரியேஷன் கவுண்ட் பார்த்திங்கன்னா அஞ்சு அஞ்சு யூசர் வரைக்கும் க்ரியேட் பண்ணிக்கலாம். ஃபுல் Admin ஆக்சஸ் தான். அடுத்தது வந்து பிவிபிஎஸ் ஃபைவ், இது வந்து மாதத்துக்கு ஆயிரத்தி இரநூறுவா வருது. இதுவும் யூஎஸ் லொக்கேஷன் தான். அஞ்சு விசிபியூ ஏஎம்டி ப்ராசஸர் வரும், எயிட் ஜிபி ரேம் வருது, இரநூறு ஜிபி ஸ்டோரேஜ் கொடுக்குறாங்க, ஐநூறு எம்பிபிஎஸ் ஸ்பீடு வரும் உங்களுக்கு வரும். மினிமம் யூசர் க்ரியேஷன் கவுண்ட் பார்த்தீங்கன்னா ஆறு.
ஆறு யூசர் வரைக்கும் க்ரியேட் பண்ணிக்கலாம். இதுவும் ஃபுல் Admin ஆக்சஸ் தான். நெக்ஸ்ட்டு வந்து we PVPS six. இது பார்த்திங்கன்னா மாதத்துக்கு ஆயிரத்தி அறநூறுவா வருது. லாஸ் ஏஞ்சல்ஸ் அதே யூஎஸ் லொக்கேஷன் தான். ஆறு விர்ச்சுவல் சிபியூ ஏஎம்டி ப்ராசஸர் இருக்கும். பன்னெண்டு ஜிபி வந்து ரேம் கொடுக்குறாங்க. இரநூத்தம்பது ஜிபி ஸ்டோரேஜ் வரும். எட்நூறு எம்பிபிஎஸ் ஸ்பீடு வந்து கிடைக்குது. மினிமம் யூசர் க்ரியேஷன் கவுண்ட் பார்த்தீங்கன்னா ஏழு. ஃபுல்லாக Admin ஆக்சஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் அடுத்த பிளான் வந்து பிவிபிஎஸ் செவன். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூறுரூவா மாதத்துக்கு பே பண்ணுற மாதிரி இருக்கும். யூஎஸ் லொக்கேஷனு ஏழு விர்ச்சுவல் சிபியூ ஏஎம்டி ப்ராசரு, பதினாறு ஜிபி வந்து ரேம் கிடைக்கும். முந்நூறு ஜிபி வந்து ஸ்டோரேஜ் கிடைக்கும். ஆயிரம் எம்பிபிஎஸ் வரைக்கும் ஸ்பீடு வந்து நெட் ஸ்பீடு இருக்கும். இது மினிமம் யூசர் க்ரியேஷன் கவுண்ட் பார்த்தீங்கன்னா எட்டு எட்டு யூசர் க்ரியே அக்கௌண்ட் வந்து க்ரியேட் பண்ணிக்க முடியும். ஃபுல்லாக Admin ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். நெக்ஸ்ட் வந்து பிவிபிஎஸ் பிளான் எயிட். இது பார்த்திங்கன்னா மாதம் மூவாயிரரூவா, யூஎஸ் லொக்கேஷனில் இருக்குது. எட்டு விர்ச்சுவல் சிபியூ வந்து ஏஎம்டி ப்ராசஸரில் வருது. இருபத்தி நாலு ஜிபி ரேம் கொடுக்குறாங்க. நானூறு ஜிபி வந்து ஸ்டோரேஜ் வருது. ஆயிரம் எம்பிபிஎஸ் ஸ்பீடு வந்து உங்களுக்கு கிடைக்குது. மினிமம் யூசர் க்ரியேஷன் கவுண்ட் இதில் பார்த்தீங்க அப்படின்னா பத்து யூசர் வரைக்கும் க்ரியேட் பண்ணிக்கலாம்னு சொல்கிறாங்க. ஃபுல் Admin ஆக்சஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து பிவிபிஎஸ் நைன். ஸோ இது வந்து மாதம் நாலாயிரரூவா வருது, யூஎஸ் லொக்கேஷனு. இது பார்த்தீங்கன்னா நைன் சிபியூ ஏஎம்டி ப்ராசரு, முப்பத்தி ரெண்டு ஜிபி ரேம் கொடுக்குறாங்க. ஐநூறு ஜிபி ஸ்டோரேஜ் கொடுக்குறாங்க. ஆயிரம் எம்பிபிஎஸ் ஸ்பீடு வந்து உங்களுக்கு வரும். மினிமம் யூசர் க்ரியேஷன் கவுண்ட் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு. ஃபுல் Admin ஆக்சஸ் வந்து வருது. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒன் பிவிபிஎஸ் டென். இதுதான் கடைசி பிளானு. இது பார்த்தீங்கன்னா மாதம் எட்டாயிரம் வருது. லாஸ் ஏஞ்சல்ஸ் யூஎஸ் லொக்கேஷனு, பதினாலு சிபியூ வந்து ஏஎம்டி ப்ராசஸர் வரும். அறுபத்தி நாலு ஜிபி ரேம் கொடுக்குறாங்க. இருக்கிறதுலே பே அதிகப்படியான ரேம் வந்து இதுதான் இவங்க கொடுக்குற பிளானில். இது வந்து ஆறுநூறு ஜிபி ஸ்டோரேஜ் வருது. ஆயிரத்தி ஐநூறு எம்பிபிஎஸ், ஒன்றரை ஜிபி வந்து ஸ்பீடு வருது, net speed. Minimum user creation count பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வரைக்கும் கிரியேட் பண்ணிக்கலாம். Full admin access. So இப்போ நான் சொன்ன எல்லாமே வந்து மினிமம் க்ரியேஷன் அப்படின்னு தான் சொல்லியிருக்கேனே தவிர மேக்ஸிமம் வந்து எவ்வளோ வேணால் பண்ணலாம். நான் ஏன் மினிமம் இந்த இதை பண்ண முடியும்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு RDP வாங்குறீங்க, Admin RDP, அதில் வந்து ஒரு ஒரு பன்னெண்டு ஜிபி இருக்குன்னு வைங்க. பன்னெண்டு ஜிபிக்கு வந்து ஒரு மூணு பேர் நாலு பேர் பிரித்தாலே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாயிரும். யூசர் அதிகமாக அதிகமாக என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ரேமோட ஸ்பீடு வந்து குறைஞ்சிரும், சிஸ்டமோட ஸ்பீடு குறைஞ்சிரும், பர்ஃபார்மன்ஸ் குறைஞ்சிரும். அதனால தான் வந்து மினிமம் யூசர் க்ரியேஷன் கவுண்ட்டுன்னு சொல்லிட்டு நான் மென்ஷன் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ அவங்க வந்து அப்படி மென்ஷன் பண்ணி போடலை.
நம்ம வந்து கெஸ் பண்ணி போட்டிருக்கோம். ஸோ இது வந்து மினிமமாக இருக்கும்போது உங்களுக்கு பெஸ்ட்டான ஒரு ஸ்பீடில் வந்து எப்போவுமே இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு வந்து நான் வந்து இந்த பிளான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, இப்போ இந்த ஆ விவிபிஎஸ் டூ பிளானே சொல்கிறேன். இது பார்த்தீங்கன்னா மா ரெண்டு ஜிபி தான் ரேம். இப்போ ரெண்டு ஜிபி ரேமில் மூணு யூசர் க்ரியேட் பண்ணால் தான் பெஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு மேலே பண்ணலாம், ஆனால் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப ஸ்லோவாயிரும். ஸோ அதனால தான் வந்து நான் மூணு அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். ஸோ அதே மாதிரி நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, பத்து, பன்னெண்டு, பதினஞ்சு. ஸோ இந்த மாதிரி வந்து நான் இது வந்து மினிமம் இவ்வளோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இதுக்கு மேலே நீங்கள் க்ரியேட் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப ஸ்லோ ஸ்லோவாயிரும். அப்புறம் வந்து அவங்கக்கிட்ட அதெல்லாம் கேட்க முடியாது. ஏன்னா வந்து அவங்க சர்வர் ப்ரொவைட் பண்ணுறதோட பண்ணுறதோட சரி, நம்ம தான் வந்து ஃபுல் சப்போர்ட் பண்ணுறோம். ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் வந்து கமெண்ட்டில் கேளுங்க, நான் மேற்கொண்டு என்னங்கிறத சொல்கிறேன். ஸோ அந்த RDP வாங்கணும்னு நினைக்கிறவங்க, இந்த Admin RDP வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் அந்த வாட்ஸ்அப் நம்பரில் போய்ட்டு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். எப்படி வாங்குறதுன்னு சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஸோ இந்த Admin RDP பொறுத்த வரைக்கும் என்ன பெனிஃபிட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஓன் சாஃப்ட்வேர் வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். எந்த சாஃப்ட்வேர்னாலும் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இருக்காது, யாரும் கேட்பார் கிடையாது. ஓகேங்களா? ஃபுல் ரைட்ஸ் இருக்குது. ஸோ அதனால தான் Admin RDP வந்து வாங்குறாங்க. அதுவும் இல்லாமல் யூசர் RDP வந்து எக்ஸ்ட்ரா ரெண்டு மூணு RDP க்ரியேட் பண்ண முடியும். ஸோ மினிமம் சொல்கிறேன், மினிமம் வந்து ஒரு ரெண்டு மூ ரெண்டு இல்லை மூணு இந்த மாதிரி க்ரியேட் பண்ணிக்கலாம். ஸோ அதனால வந்து Admin RDP வாங்குறாங்க. ஸோ உங்களுக்கும் வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு புது அப்டேட்ஸ் வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ Thanks for watching. Bye.